Welcome to angel look style designer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம என்ன புதுசாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த செவுரொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது சாப்பிடும்போது ரொம்ப வந்து ஹார்டாக ஒரு மாதிரி இருக்கும், அதை சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ஒரு சின்ன வறுவல் மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம வந்து குட்டி குட்டியாக அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க செவுரொட்டியை வந்து. அதுக்கப்புறம் நல்லா பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி 2 குட்டி தக்காளி எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ நீங்கள் தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு தக்காளிக்கு ஒரு பச்சை மிளகா, அதே மாதிரி ஒரு வெங்காயத்துக்கு ஒரு பச்சை மிளகான்ற மாதிரி 4 குட்டி மிளகா எடுத்து நல்லா பொடி பொடியாக குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, அது கூட 2 கருகப்பிலை, 2 கொத்தமல்லி, 2 புதினா, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக வந்து பேஸ்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ ஏன் இது எல்லாமே போட்டிருக்கேன் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். இப்போ வடைச்சட்டியில் வந்து நல்லா வந்து வடைச்சட்டி சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, அதாவது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அந்த கடுகு உளுந்தை வந்து அதோடு நம்ம சேர்த்துக்கிறோம். கடுகு உளுந்து சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ஸோ வதங்கினதுக்கப்புறம் அடுத்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து நல்லாவே வந்து நம்மளுக்கு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் கூடவே சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்லா வந்து வதங்கும். வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அதை நல்லா கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயத்தையும் அள்ளி அதோடு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயமும் போட்டாச்சு. இப்போ இது ரெண்டும் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி பொடியாக நம்ம கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஜவ்வு மாதிரி ஒரு மாதிரி வரும். கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஸோ நல்லா ஷார்ப்பான கத்தியில் வந்து நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கட் பண்ணுறதுக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து இந்த வெங்காயத்தை நல்லாவே நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி முடித்ததுக்கு அப்புறமா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டையும் ஒரே டயத்தில் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா வதங்காது. ஸோ அதனால தான் இப்போ தக்காளியும் இதோடையே நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டையுமே வந்து நல்லா வதங்கலாம். ஒரு 10 நிமிஷம் என்ன பண்ணலாம்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணும் போட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா தான் கருவேப்பிலை எப்பயுமே வந்து போடணும். ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கருவேப்பிலை வந்து சேர்க்கணும். ஏன் கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோன்னா முதலே வந்து நம்ம சேர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி வந்து கிறிஸ்பி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நமக்கு தேவை கிடையாது. ஸோ இந்த மாதிரி போடும்போது அந்த கருவேப்பிலையில் இருக்க வந்து எசன்ஸ் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற ஃபுட்டோட அப்சர்வ் ஆகிக்கிறோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து அந்த மாதிரி போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து நல்லா வதங்குது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இஞ்சி, வெள்ளைப்பூடு, 2 கருவேப்பிலை, 2 புதினா, 2 கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் சேர்த்து சின்ன பேஸ்ட்டாக நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதோடையே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நான் கொஞ்சமாக வதங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த இது நல்லா வதங்குற இந்த ஸ்டேஜ்லேயே நான் கொஞ்சமாக வந்து உப்பும் வந்து இதோடையே நான் சேர்த்துக்கிறேன்.
இதோட சேர்த்துட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துடும். ஸோ இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷமாவது வந்து இதை வந்து நல்லா இப்படி வதக்கி விடணும். ஸோ நல்லா கிண்டணும். ஸோ நல்லா இதை வந்து கிண்டி முடித்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த செவுரொட்டியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து நீல வாக்கில் தான் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு குட்டி பசங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து சூடாக சாதத்தோடு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க. நம்மளுமே வந்து நல்லா சாப்பிடலாம். ஸோ நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இப்போ இதை நல்லா வந்து நான் வதக்கிக்கிறேன். பார்க்குறதுக்கு இது கொஞ்சமாக இருக்க மாதிரி தெரியும், அதாவது நிறைய இருக்கிற மாதிரி இப்போ இருக்கும் உங்களுக்கு. ஸோ நல்லா வேக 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 வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாயிரும். நான் இப்போ வந்து இந்த இது போட்டோம் பார்த்திங்களா, அந்த செவுரொட்டிக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறேன். ஸோ இதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிண்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நான் இப்போ வந்து மூடி வச்சுறேன் இந்த ஸ்டேஜில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் பெப்பர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து வந்து பிளாக் பெப்பர் நம்ம வீட்லேயே நான் வாங்கி அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து என்னுடைய காரம், நம்மளுடைய காரம் எவ்வளோ நமக்கு காரம் தேவையோ ஸோ அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா மிளகு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகு வந்து நான் வந்து அதாவது ரொம்ப ஸ்பைன் பவுடராக நான் அரைக்க மாட்டேன். எப்படின்னா 1க்கு 2ன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, கொஞ்சம் கொர கொர கொரன்னு இருக்கணும், நெரு நெருன்னு. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு நம்ம வந்து அப்படியே பைட் பண்ணும்போது ரொம்ப ஜூஸியாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிருவேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பார்க்குறதுக்கு பிளாக் கலரில் இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் மசாலா சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை சாப்பிட்டு பார்ப்போம். இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much for your வாட்சிங். Thank you.